டிடிசிபினா ஏதோ ஒரு சாதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க, அவங்ககிட்ட போய் கையெழுத்து வாங்கணும், அவன் பில்டிங் கட்ட போகிறீங்க கையெழுத்து வாங்கணும், லேஅவுட் போடுற கையெழுத்து வாங்கணும், அப்படி இல்லை. அது நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டியது, அவர்கள் இவ்வளோ வேலையை அவங்க பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் இடம் வாங்கும் போது இது ஆக்கால வருமா, இது ஜி இதில் வருமா, நம்ம ஆலோசனைகளை நீங்கள் ஒரு கன்சல்ட் தொழில் நடத்தும் போது அவங்களோட முழு வியூகமும் புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் நம்ம சாமானியன் ஒரு சொத்து வாங்க போகிறோம் ஒரு அட்வைஸ் பண்ணும்போது மிக சிறந்த கன்சல்டண்ட்டாக நீங்கள் உருவாக முடியும். இல்லாட்டி உருவாக முடியாது, தெரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னும் ரெண்டு பாயிண்ட் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது பழைய நகரங்களுக்குள்ள செட்பேக் அவுட்டெல்லாம் கல்யாண மண்டபம் கட்ட முடியாது. இப்போ பழைய நகரங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பழைய பழைய நகரங்கள்லாம் பழைய அக்ரகாரம் தான், ஒட்டி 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 இருக்கும், ரைட்டுங்களா? சென்னையில் வட சென்னையெல்லாம் போயிட்டீங்கன்னா ஒட்டி ஒட்டி இருக்கும் பில்டிங், ரைட்டுங்களா? நாகர்கோயிலில் எல்லாம் ஒட்டி ஒட்டி தான் இருக்கும், கன்னியாகுமரியில எல்லாம் ஒட்டி ஒட்டி தான் இருக்கும் நாகர்கோவில் பழைய டவுன்லாம், ரைட்டுங்களா? திருநெல்வேலியில் பழைய நெல்லையப்பர் கோயில் பக்கம்லாம் எல்லாம் ஒட்டி ஒட்டி தான் இருக்கும். அங்கே போய் போகிறது வீடு கட்ட போகிறாங்கன்னா இப்போ இருக்கிற டிடிசிபி ரூல்ஸ் படி கட்டவே முடியாது. இப்போ இருக்க கல்யாண மண்டபம் கட்டுற பொண்ணா இப்போ இருக்கிற ரூல்ஸ் படி கட்டவே முடியாது. திருச்சியில் பழைய பஜார், இது மலைக்கோட்டை பக்கத்தில் என்ன பண்ணாலும் நீங்கள் பழைய டவுன் அது, ரைட்டுங்களா? இந்த பழைய டவுன் எல்லாம் ஒட்டி ஒட்டி இருக்கும். இப்போது இந்த இடங்களுக்கெல்லாம் கண்டினியூஸ் பில்டிங் ரூல்ஸ்ன்னு பேர். Combined building continuous C B Z zone, continuous building zone, C B Z பகுதி, கண்டினியூஸ் பில்டிங் தொடர் கட்டிட பகுதி. இது C B Z continuous building zone, zone zone continuous building தொடர் கட்டுமான பகுதிங்க.
C B A.
இப்படி அதை அடையாளம் கண்டு அந்த சர்வே நம்பர்களை எல்லாம் ஒவ்வொன்றா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முழு வீச்சில் போயிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? அப்போ இப்ப சில ஊர்ல அந்த மாதிரி இருக்கும், ஆனா டிடிசிபிக்கு அது தெரியாது. இந்த பகுதியில நீங்க தான் பார்த்து இதை வந்து சிபிஎஸ் அறிவிங்க அப்படின்னு நாம தான் மனு கொடுக்கணும். உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்றது? அரசு கூட நம்மளை போல ஆட்கள் தான் வந்து உட்காந்து அவங்களுக்கு சொல்லணும். இந்த அவன் டவுனோட முடிச்சுட்டு போயிடுவான் திடீர்னுட்டு. ஒரு சின்ன பேரூராட்சியா இருக்கும், அந்த பேரூராட்சியில காலங்காலமா அது பழமை வாய்ந்த ஊரா இருக்கும். அங்கெல்லாம் தொடர் கட்டிடமாக தான் ஒரு இரநூறு முந்நூறு வருஷமா இருக்கும். அப்போ அந்த சர்வே நம்பரை அறிவிங்க, நாம கேட்டாதான் அறிவிப்பாங்க டிடிசிபி. அதை அறிவிச்சுட்டா அந்த ரூல்ஸ் எல்லாம் அங்க கட்டுப்படாது. எந்த ரூல்ஸு? இவ்வளோ இத்தனை செட் பேக் விடணும், இவ்வளோ ஃப்ரண்டேஜ் விடணும், இவ்வளோ ரோடு விடணும் சார், இங்கே கல்யாணம் பண்ணுறதுக்கு இவ்வளோ ரோடு விடணும் சார், ஐம்பது மீட்டர் ரோடு இருக்கா? புதுசான இருக்கிற இடத்துல தான் வந்து ஐம்பது அடி ரோடு விடணும். இங்கே எங்கே ஐம்பது அடி ரோடு இருக்கும்? அந்த ஊரில் இருக்காது, ஐம்பது அடி ரோடு இருக்காது. அப்போ அதை அறிவிக்க சொல்லி கேட்கணும்.
அதை தொடர்ந்து அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னது, சமீபத்தில் இப்போ நாகர்கோவிலில் அறிவிச்சாங்க, ஒரு ஒரு பகுதியில் அணைக்கிறாங்க. ஆனால் மந்தமாக போவோம் சில நேரம். நாமெல்லாம் கொஞ்சம் முடுக்கி விட்டோம்னா, வேலை பார்த்தோம்னா அது வேகமாக நடக்கும். அந்த சிபிசெட் தொடர் கட்டிட பகுதி.
ஆனா திருவண்ணாம் திருவண்ணாமலையில ஏஓ ஏவாவேலு மினிஸ்டர் சொன்னார்ல, அவரு அந்த ஏரியாலாம் குறுகிய குறுகிய சந்தா இருக்குது அப்படின்னு.
ஆமா ஆமா, அதெல்லாம் தொடர் கட்டிட பகுதியாக அறிவிக்கணும். பழைய வாய்ந்த நகரங்கள்ல தொடர் கட்டிட பகுதியாக அறிவிக்க வேண்டும். அப்போ அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க, ரெகுலராக செய்கிறாங்க. அப்போ நீங்கள் பழைய இது பாரம்பரியத்தை அவங்க காப்பாற்றுறாங்க, பழைய முறையை அவர்கள் அறிவித்து அதை காப்பாற்றுறாங்க என்பதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கு அதன் பிறகு என்னன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்துட்டு மறந்துடுச்சுங்க, அது ஞாபகம் வரும்பொழுது நான் உங்களுக்கு நான் நினைவு கொண்டு வரேன். ஆக இந்த D T C P என்பது அவர்கள் முறையாக திட்டமிட்டு இந்த வேலைகளை செய்கிறாங்க. இப்போ நாம் இதனை எப்படி பயன்படுத்தி கொள்வது, நாம் எப்படி இதனை பயன்படுத்தி கொள்வதுன்னா, இங்கே ம மக்கள் பொதுமக்களுக்கு என்ன தேவையெல்லாம் இருக்குது அப்படின்னா, அவர்கள் ஒரு சாமானியன் ஒரு வீட்டு மனை வாங்க போறார், ஒரு வீட்டு மனை வாங்க போறார். அப்போ வீட்டு மனை வாங்குவதற்கு உங்ககிட்ட ஒரு ஒப்பீனியனுக்கு வராங்க, எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல அதை கேட்கறது D T C P அங்கீகாரம் இருக்கின்றதா என்றுதான் கேட்குறீங்க. D T C P அங்கீகாரம் இருந்தால் அந்த பத்திரத்தின் சொத்து விவரத்திலேயே அது டைப் செய்யப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்கெட்சில் D T C P அங்கீகார வரைபடத்தை இணைத்திருப்பார்கள். அங்கீகாரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டுமே இருக்காது. அப்போ நாம் அதை புரிஞ்சுக்கலாம். அப்ரூவ்டு எண்ணும் அங்கீகாரம் எண்ணும் அதில் இல்லைன்னா அங்கீகாரம் வாங்க வேண்டும். அப்போ நீங்கள் வரன்முறைப்படுத்தி அங்கீகாரம் வாங்க வேண்டும். என்னது? வரன்முறைப்படுத்தி அங்கீகாரம் வாங்க வேண்டும் அப்படின்றத அவங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அப்போ வரன்முறைப்படுத்துவதற்கு ஐநூறுரூவா கட்டுற ஸ்கீம் இப்போதைக்கு முடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இப்போ கொடுத்தாங்க, அது கூட ஒரு மூணு மாதம், அது கூட ஒரு ஒரு வருஷம் கொடுத்துட்டாங்க. ஒரு மூணு மாதம், ஒரு மூணு மாதம், ஒரு ஒரு மாதம், அதுக்கப்புறம் ஆறு மாதம்ன்ட்டு. ஆனால் இன்னும் அப்பீல் பண்ணாமல் இருக்காங்க. அப்போது அங்கீகாரம் வாங்குவதற்கு உங்களுக்கு லேட் ஆகுங்க. உங்களுக்கு தெரியணும், இது போல் வந்து வரன்முறைப்படுத்துதலில் ஐநூறுரூவா கட்டி அப்ளை பண்ணி வச்சாதான் அதுக்கப்புறம் எப்போ வேணால் டிராயிங் போட்டு உள்ள ஃபைலை கொடுத்து அங்கீகாரம் வாங்கிக்கலாம். முதல்ல அந்த அப்ளிகேஷனே போட்டிருக்கணும். அப்போ போடலை, போட்டிருக்காங்களா இருக்கா அப்படி என்பதை நாம் வந்து கண்டிப்பாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் முதல்ல வந்து வரவங்களுக்கு சொல்ல வேண்டியது, அங்கே ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுக்கும்போது அது வந்து ரெகுலர் அப்ரூவ்டா ரெகுலேஷன் அப்ரூவ்டா? ரெகுலர் அப்ரூவ்டுனா இயல்பாக ஒரு லேஅவுட் போடும்போது எப்படி முறையாக D T C P அணுகி D T C P வாங்கியிருப்பாங்களோ அதுக்கு பேர் ரெகுலர் அப்ரூவ்டு.
ரெகுலேஷன் அப்ரூவ்டு என்பது பஞ்சாயத்து அப்ரூவ்டாக போட்டுட்டு அதற்கு பிறகு அதற்கு பிறகு வரன்முறைப்படுத்தப்பட்டு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பேர் ரெகுலேஷன் அப்ரூவ்டு. ரெகுலர் அப்ரூவ்டில் அப்ரூவ்டு நம்பர் போட்டு வருஷம் போட்டிருக்கோம். ரெகுலேஷன் அப்ரூவ்டில் அப்ரூவ்டு நம்பர் போட்டு வருஷம் போட்டு ஓப்பன் ப்ராக்கெட்டில் ஆறுன்னு போட்டிருக்கோம். வருஷம் போட்டு ஓப்பன் ப்ராக்கெட்டில் ஆர் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆர் அப்படின்னு போட்டிருக்கோம்.
இன்னும் இன்னொரு டைம் சொல்லுங்கண்ணா.
ரெகுலர் அப்ரூவ்டில் ரெகுலர் அப்ரூவ்டில் அப்ரூவ்டு நம்பர் போட்டு வருஷம் போட்டிருக்கோம். ரெகுலேஷன் அப்ரூவ்டில் அப்ரூவ்டு நம்பர் போட்டு வருஷமும் போட்டு ஓப்பன் ப்ராக்கெட்டில் ஆறுன்னு போட்டிருக்கோம். ஓப்பன் ப்ராக்கெட்டில் ஆறு அப்படின்னு போட்டிருக்கோம். ரெண்டு கிளாஸ் எல்லாரும். அது அடுத்ததாக அப்ரூவ்டு எக்ஸ்பர்ட்டில் நீங்கள் பார்க்க வேண்டியது, பஞ்சாயத்து அப்ரூவ்டாக இருக்கிற பட்சத்தில் வந்து ரோடு, சாலை, பூங்கா எதுவுமே விடலைனாலும் அதற்கு அப்ரூவ்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஏற்கனவே அது போட்டாங்க, போட்டதை ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. ஆனால் ரெகுலர் ரெகுலர் அப்ரூவ்டை பொறுத்த வரைக்கும் முறையான பார்க் இருக்கும், முறையான அகலமான சாலை இருக்கும், ஒரு பொதுவான ஒரு கடைக்கான இடம் இருக்கும். பெரிய மனைப்பிரிவாக இருந்தால் பள்ளிக்கு கட்டிட பகுதி இருக்கும், ரொம்ப பெரிய மனைப்பகுதியாக இருந்தால் வணிக வளாகத்துக்கே ஒரு பெரிய கட்டிட பகுதி இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ அந்த வரைபடங்களை பார்த்தாலே நம்மளால் வந்து அதனை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ சாமானியர்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு விரும்புறது. ஆ அந்த ஞாபகம் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னா, தொடர்ந்து அவர்கள் வந்து மா மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அந்த மாஸ்டர் பிளான்ல scheme road, ring road, outer ring road, inner ring road, O R R, I R R, S R scheme road, அப்புறம் வந்து grid road, G R grid road. இந்த ரோடெல்லாம் வந்து போட்டிருக்க மாட்டாங்க, ரோடெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் சென்னை மேப்பில் வரப்போகுதுன்னு பிளானில் வச்சுருப்பாங்க. ஒரு நண்பர் வந்தார், கோவையில் சரவணம்பட்டியிலேருந்து வந்தார் என்கிட்ட. அங்கே வந்து மேப்பில் ஸ்கீம் ரோடு இருக்கு, மேப்பில் ஸ்கீம் ரோடு இருக்கு, டவுன் மேப்பில் ஸ்கீம் ரோடு இருக்கு. ஆனால் அந்த இடத்துக்காரரு அதை பிளாட் போட்டு வித்துட்டார். அதாவது ப்ரொப்போஸ்டு ரோடு அங்கே இருக்கு, ப்ரொப்போஸ்டு ரோடு அங்கே இருக்கு, ஸ்கீம் ரோடு அங்கே இருக்கு. அது வந்து சித்ராவுக்கு போகுது அந்த ரோடு, சரவணம்பட்டிலேருந்து சித்ராவுக்கு போகிறதுக்கு ரோடு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க சல்லுன்னு போகிறதுக்கு. ஆனால் அங்கெல்லாம் வீடு தான் இருக்குது, இடம் தான் இருக்குது. ரோடு எதிர்காலத்தில் வரணும் அப்படின்னு ஸ்கீம் ரோடு, அதுக்கு பேர் எஸ்ஆர் எஸ்ஆர் எஸ்ஆர்னு மேப்பில் ஓரமாக போட்டிருப்பாங்க, படிக்கிறவங்களுக்கு தெரியாது. டவுன் மேப்பில், நகராட்சி மேப்பில் நம்ம ஆட்கள் அங்கே அவர் லேஅவுட் போட்டு அதை வித்துட்டாரு.
வாங்கிட்டு பில்டிங் பிளான் போட்டு எனக்கு பில்டிங் அப்ரூவல் கொடுங்கன்னு சொன்னால், சார் நீங்கள் ஸ்கீம் ரோட்டில் போட்டிருக்கீங்க சார், நான் மொத்த வா என் வாழ்நாள் சேமிப்பு நான் இங்கே வந்து போட்டேனே சார் அப்படின்னு. ஏன்னா அதை கவனிக்கணும். அப்போ ஆ நீங்கள் ஒரு நல்ல கன்சல்டண்ட்டாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அட்வைசராக உங்கள் பகுதியில் நீங்கள் செயல்படும் பொழுது இந்த சிஎம்டிஏ டிடிசிபிகள் இந்த கண்டினியூஸ் பில்டிங் ஜோனும் வேலை பார்க்குறாங்க, ரோடு அடிக்கடி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், கவனம் எடுத்துக்கணும். எப்போவுமே நான் நகரங்களில் வந்து ஒரு சொத்தை வாங்க போகிறவங்களுக்கு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுக்கும் பொழுது நான் டவுன் மேப்பை கேட்க ஆரம்பிச்சிடுவேன், பிளாக் மேப்பை. ஏன்னா எனக்கு மைண்டில் வந்துடும், இதில் எஸ்ஆர் வருதா, அவருக்கு இது வருதான்னு பார்ப்போம். இது ஸ்கீம் ரோடு. கிரிட் ரோடுன்னு சொல்லுவாங்கங்க. கிரிட் ரோடுனா கட்டச்சாலை. ஒரு அடுத்த ரோட்டுக்கும் இந்த ரோட்டுக்கும் பக்கத்தில் இடைவெளியில் ஒரு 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 முப்பது மீட்டர் தான் இருக்குது, ஒரு நூறு அடி தான் இருக்குது அப்படின்னா அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிற ரெண்டு வீட்டை மட்டும் தூக்கணும். தூக்குறதுக்காக ஒரு பிளானை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு வீட்டை தூக்க எதிர்காலத்தில் இது தேவைப்படும் அப்படின்னு மாற்றி வச்சுருப்பாங்க. பேர் கிரிட் ரோடுன்னு பேர், கிரிட் ரோடு அப்படின்னு பேர். ரைட்டுங்களா? சில நகராட்சிகளில் பார்த்தீங்கன்னா கார்னர் பிளாட் இருக்கும். கார்னர் பிளாட் இருக்கு இல்லையா? கார்னர் பிளாட்டு ஒரு டா வடிவத்தில் இருக்கும், ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கும். இந்த டா வடிவத்தில் இந்த ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கு. இந்த டா வடிவத்தில் அதை ஒரு முக்கோணமாக கட் பண்ணி விட்டுருவாங்க அந்த டாலை. ஏன்னா வண்டியெல்லாம் போனால் அப்படி போய் அப்படி பெண்ட் ஆகும். வண்டியெல்லாம் போய் அந்த டாலை பெண்ட் ஆக முடியாது வண்டியெல்லாம். அப்போது எதிர்காலத்தில் இந்த ரோடு பெருசு பண்ண போகிறோம், அல்லது இந்த ரோடை ரைட் ஹேண்ட் எடுக்க போகிறோம், லெஃப்ட் ஹேண்ட் எடுக்க போகிறோம், வண்டி தேவைப்படுதுன்னா அதில் அவர் அந்த எஸ் பிளேன்னு நம்ம சொல்லுவோம் இந்த விடுறதுக்கு. ரைட்டுங்களா? இவரோட இடத்துல அது ஒரு முக்கோணமாக லேண்ட் அக்விசிஷன் பண்ணிடுவாங்க. ரைட்டுங்களா? இதெல்லாம் கிரிட் ரோடு. இதெல்லாம் என்னது? Grid road plan. இவர் வீடெல்லாம் கட்டி அனுபவிச்சுன்னு இருப்பார். ஆனால் பட்டா கொடுக்கும்போது பட்டால அதை கட் பண்ணி வச்சுருப்பாங்க. டவுன் சர்வே மேப்பில் டவுன் சர்வே மேப்பில் அதை கட் பண்ணி வச்சுருப்பாங்க. கிருஷ்ணகிரியில் ஒரு தம்பி, அவர் அங்கே தான் அந்த காணில் தான் தண்ணி தொட்டி கட்டி வச்சிருக்காரு குளிக்கிறதுக்கு. சார் நான் காலங்காலமாக நான் தண்ணி தொட்டி வச்சிருக்கேன் சார், இப்போ அது வந்து புறம்போக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க சார் அப்படின்றார். இதெல்லாம் பட்டா இடமா இருந்தாலும் அரசுக்கு எடுக்க அதிகாரம் இருக்கு. நகராட்சி சட்டம் மாநகராட்சி சட்டத்தின்படி நேராக போய் எடுக்கிறேன்னா சண்டைக்கு வருவான்னு சொல்லிட்டு முதல்ல பிளான்ல மாற்றி விட்டுருவாங்க. என்ன பண்ணுவாங்க, பிளான் இருக்கு இல்லையா, டவுன் பிளானு, டவுன் பிளான்ல உருவாக்குறதுல ரோட்டில் மாற்றி விட்டுருவாங்க. அதனால வந்து ஒப்பீனியன் கொடுக்கும் பொழுது வழக்கறிஞர்கள் எல்லாம் சட்ட ஒப்பீனியன் கொடுக்கும், சொத்து வாங்கும் பொழுது இந்த அங்கீகாரத்துறையிலேருந்து வர பிரச்சனையை மறந்துடுவாங்க. நான் நோட்ஸ் போடும்போது கரெக்டாக போட்டு கொடுத்துருவேன். டவுனில் டவுன் சர்வே சொத்தா சார், எனக்கு அந்த டவுன் மேப் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க. டவுனில் இருக்கிற டவுன் சர்வே பராமரிப்பு பதிவேடு அதில் இருக்கிற என்ன குறிப்பாக அதை எடுத்து கொடுத்துருங்கன்னு நான் கேட்டுருவேன். ஏன் கேட்டுருவேன்னா, இந்த கிரிட் ரோடு, இந்த ஸ்கீம் ரோடு இதில் இருக்கும். அதே போல் சென்னை புறநகர்னு அவன் மாநகராட்சி, கோவை அது போன்ற புறநகர் இப்போ பார்த்தீங்கன்னா எட்டிமடையிலலாம் ஓஆர்ஆர் அவுட்டர் ரிங் ரோடு வருது, கோயம்புத்தூர் அவுட்டர் ரிங் ரோடு அது ஓஆர்ஆர். அப்புறம் வந்து inner ring road I R R, right. அதெல்லாம் ஐஆர்ஆர் ஓஆர்ஆர்னு குறிச்சிருப்பாங்க எதில்? மேப்பில், மாநகராட்சி மேப்பில். அப்போ நாம் அதனை புரிந்து கொண்டு இங்கெல்லாம் இது வரப்போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது கண்டினியூஸ் பில்டிங் ரூல்ஸில் இருக்கிற ஏரியா இது, ரெகுலராக இருக்கிற அப்ரூவல் வாங்குற ஏரியா இது, எங்கெல்லாம் ஸ்கீம் ரோடு கிரிட் ரோடுலாம் வருது, எங்கெல்லாம் வந்து பேர்டு சாங்சுரி இருக்குது, எங்கெல்லாம் வந்து அரசோட ஆக்கா இருக்குது, அது வந்து ஹெரிட்டேஜ் டவுன் இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் உங்களோட கடமை. ஓரளவுக்கு அது அந்த வார்த்தைகள், அந்த வெக்காபுலரி, அதனுடைய சட்ட நுணுக்கங்கள் அது என்ன அப்படின்றா தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து ஒரு ஒரு தொழில் முனைவோராக நிச்சயமாக மாற முடியும், ஆலோசகராக மாற முடியும்.